உச்சநீதிமன்றம் கொடுத்த கடும் நெருக்கடி ஜனாதிபதி துடி ராஜினாமா இந்திய அரசியலில் பரபரப்பு மோடியே கடும் அதிர்ச்சி மாநில அரசுகள் நிறைவேற்றி அனுப்பும் மசோதாக்களுக்கு ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர்கள் ஒப்புதல் அளிக்காமல் நிலுவையில் வைத்திருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருந்தது மசோதாக்களுக்கு ஆளுநர்கள் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்குவது தொடர்பான அதிகாரங்கள் குறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு எழுப்பிய முக்கிய கேள்விகள் மீது உச்சநீதிமன்றம் நீண்ட விசாரணையை நிறைவு செய்து தற்போது தனது தீர்ப்பை ஒத்திவைத்திருக்கிறது அதாவது தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க தாமதம் செய்ததை சட்டவிரோதமானது என்று உச்சநீதிமன்றம் கடந்த ஏப்ரல் மாதம் தீர்ப்பளித்தது அந்த தீர்ப்பின் பின்னணியில் குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பின் நூற்றி நாற்பத்தி மூணு பிரிவின் கீழ் உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனை அதிகார வரம்பை கோரி இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்பினார் வழக்கமாக பொது முக்கியத்துவம் வாய்ந்த சட்டம் அல்லது உண்மை தொடர்பான கேள்விகளில் குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தின் கருத்தை கேட்கலாம் நீதிமன்றத்தின் கருத்து சுதந்திரமான அறிவுரை மட்டுமே எனினும் ஆளுநர்கள் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு நீதிமன்றம் காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா என்ற கேள்வி நிர்வாகத்திற்கும் நீதித்துறைக்கும் இடையிலான மோதலாகவே மாறிவிட்டது இந்த விவகாரத்தில் உச்ச நீதிமன்றத்தின் ஆலோசனை அதன் பிறகு குடியரசுத் தலைவர் எடுக்கும் எந்தவொரு நடவடிக்கையும் நிர்வாக நடவடிக்கைகளை சரிபார்க்கும் நீதித்துறை தலையீடுகள் எந்த அளவுக்கு நிர்வாகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை சோதிப்பதாகவே தான் அமையும் மேலும் இது ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வின் தீர்ப்பை நிலைநிறுத்துமா என்பதையும் தீர்மானிக்கும் இந்த வழக்கு மத்திய அரசுக்கு எதிராக எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் நீதித்துறை தலையீட்டை ஆதரிக்க மத்திய அரசு அதனை எதிர்ப்பதுடன் ஒரு முக்கிய கூட்டாட்சி விவகாரமாகவும் மாறியிருக்கிறது கடந்த பதினோரு நாட்களுக்கும் மேலாக உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற வாதங்கள் மற்றும் எதிர்வாதங்களின் கண்ணோட்டம் இங்கே விளக்கப்பட்டுள்ளது மாநிலங்களின் வாதம் என்னவென்றால் மாநில அரசுகள் இந்த வழக்கை நீதிமன்றம் நிகாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறது அது மட்டுமில்லாமல் கடந்த ஏப்ரல் மாதம் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்வது போல் இந்த வழக்கு இருக்கிறது எனவும் இது முன்முடிவுகளை மதிக்காமல் நீதிமன்றத்தின் நேர்மையை சிதைக்கும் முயற்சி என்றும் தமிழ்நாடு சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு வாதிட்டிருக்கிறார் அந்த வகையில் மத்திய அரசின் வாதமானது ஒரு மசோதா காலவரையின்றி நிறுத்தி வைக்கப்பட்டால் அது காலாவதியாகிவிடும் என்று மத்திய அரசும் வாதிட்டது மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து இந்திய அரசு சட்டத்தில் உள்ள அதே மொழிதான் அரசியலமைப்பில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று மத்திய அரசும் வாதிட்டது குறிப்பிடத்தக்கது இதனை தொடர்ந்து மத்திய அரசு எழுப்பிய வாதத்தில் கூறியிருப்பதாவது அரசியலமைப்பின் முப்பத்தி ரெண்டாவது பிரிவின் கீழ் மாநிலங்கள் ரிட் மனுக்களை தாக்கல் செய்ய உச்சநீதிமன்றம் அனுமதித்ததை மத்திய அரசு கடுமையாக எதிர்த்தது முப்பத்தி ரெண்டாவது பிரிவு அடிப்படை உரிமைகளை நிலைநிறுத்துவதற்காக மட்டுமே என்றும் மாநிலங்கள் தங்களுக்கு அடிப்படை உரிமைகளை கோர முடியாது என்றும் வாதிட்டது இதன் அடிப்படையில்தான் ஜனாதிபதி அவர்களுக்கு உச்ச மூலமாக கடும் நெருக்கடி ஏற்பட்டதாகவே சொல்லப்படுகிறது